JSP film studios வழங்கும் விக்ரம் பிரபுவின் நடிப்பில் அசுரகுரு மார்ச் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா soorarai pottru படத்தை பத்தி நியூஸ் தான். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் Suriya அப்படிங்கும் போது ஒரு பயங்கரமான evergreen romantic hero. Especially girls மத்தியில Suriya வுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் ரீசெண்ட் டைம்ஸ்ல Suriya நடிச்ச சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாகவும் டாக் வைஸும் சரி பெருசா ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படின்னாலும் அவங்களோட அடுத்த படம் அதாங்க soorarai pottru சுதாகங்கிற இயக்கத்துல அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வெளிவர போகுது. சம்மர் ஸ்பெஷலா வெளிவர போற இந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் இந்த படத்துல Suriya வந்து ஒரு பயங்கரமான ரகடா ராவா நடிச்சிருக்காரு. அண்ட் அவங்களோட ஆக்டிங் பத்தி நம்ம கிரெடிட் தர வேணும், அவ்வளோ சூப்பராக நடிப்பாங்க. ஸோ அந்த படத்துக்காக எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்திருக்கிற இந்த டைம்ல எல்லாத்துக்குமே தெரியும் நெக்ஸ்ட் aruva அப்படிங்கிற படத்துல ஹரியோட கமெண்ட் ஆயிருக்காரு. அண்ட் ஹரியோட 16வது ஃபிலிம் அண்ட் Suriya வோட ஹரி பண்ற 6th combination இது அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் இதுக்கு முன்னாடி சிங்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான படங்கள் ஹரி கூட பண்ணிருக்காங்க. ஸோ அருவாங்கிற படம் ஒரு வெற்றி பெறதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். சீக்கிரமா அந்த ஷூட்டிங்ல ஆரம்பிச்சு பயங்கரமா அந்த படம் போகணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லைங்க, Suriya வந்து பாத்தீங்கன்னா வெற்றிமாறன், சிறுத்தை சிவா ஆகியோரும் கமிட் ஆயிருக்காரு. ஸோ Suriya வோட அடுத்த படம் யாரோட இருக்கும், வெற்றிமாறனா சிறுத்தை சிவான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்வி இருந்தது இல்லையா? ஸோ கவலையப்படாதீங்க, Suriya வோட 41st film பார்த்தீங்கன்னா அப்டேட் இப்போ வந்து கிடைச்சிருக்கு. ஸோ Suriya வோட 41st film வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனும் கிடையாது, சிறுத்தை சிவாவும் கிடையாது. அந்த படத்தை இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் தான் இயக்க போறாரா. ஸோ பாண்டியராஜ் அப்படிங்கும் போது எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ஃபேமிலி பேஸ்ட் வில்லேஜ் டைப்ல ஒரு படம் எடுக்கணும்னா அவங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ கண்டிப்பா Suriya வை ஒரு அழகான கிராமத்து கதையில பாக்குறா நீங்களா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. ஆனா நான் வந்து வெற்றிமாறன் காமெண்ட்ஸ்க்காக காத்துட்டு இருக்கேன். ஸோ சீக்கிரமா படம் பண்றதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு போயிடலாம். Tamil சினிமா ஹீரோ ஹீரோயின்ஸ் மேல எவ்வளவு ஒரு கிரேஸ் இருக்கோ அதே அளவு கிரேஸ் வந்து பாத்தீங்கன்னா சீரியல் ஹீரோ ஹீரோயின்ஸ் மேல கண்டிப்பா இருக்குங்க. ஸோ அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா ரியோ வந்து ஒரு ஆங்கரா வந்து எவ்வளவு அஸ்தினாரோ அதே மாதிரி சீரியல் வந்து ஒரு பயங்கரமா அஸ்தினார் சரவண மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ருதி அப்படிங்கிறவங்களை காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதே டேரக்டர் அடுத்த ஒரு சீரியல் பண்ணாங்க. ஸோ அதுல வந்துட்டு சின்னையா சின்னையா அப்படின்னு சொல்லிட்டு alya manasa நடிக்க அவங்களோட சஞ்சீவ் நடிச்சிருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன வந்து பாத்தீங்கன்னா நாடகத்துல மட்டும் காதல் பண்ணாம நிஜத்திலையும் காதல் பண்ணி கல்யாணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பிலி லிவிங் லைஃப் அப்படின்னு இருக்கும் போது ரெண்டு பேருமே பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஒரு பக்கம் ரியோட வைஃப் ஸ்ருதி, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவோட வைஃப் alya manasa. ஸோ ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பியா லைஃப் லீட் பண்ணிட்டு இப்போ அந்த ஹாப்பினஸோட எக்ஸ்ட்ரா ஹாப்பினஸ் வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ நம்மளோட துறையில சார்ந்தவங்களும் நம்மளோட ஒரு ஹாப்பினஸ் ஷேர் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு ஹாப்பியான விஷயம். ஸோ அதை வந்து சஞ்சீவ் எப்படி போட்டிருக்காங்க, ரியோ ராஜும் சஞ்சீவும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல எப்படி ஷேர் பண்ணிருக்காங்கன்னா, ஒரே ஒரே டேரக்டருக்கு ஹீரோ, ஒரே நேரத்துல டேடியாக போறோம், ஒரே மாதிரி ஹாஸ்பிட்டல் பார்க்க போறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல் the best போட்டிருக்காங்க. ஸோ வந்து கொஞ்சம் கேட்க ஃபன்னியா இருந்தாலும் சந்தோஷமாவும் கூட இருக்கு. ஸோ இன்னைக்கு ஸ்ருதி அவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ரியோ அவர்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பயங்கர ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஸோ குட்டி ரியோ வரும்னு பார்த்தா குட்டி ஸ்ருதி தான் வந்திருக்கு. ஸோ குட்டி பாப்பா வந்திருக்காங்க. ஸோ எஸ், பெண் குழந்தை பிறந்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு ரியோ ராஜ் வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயும் சரி அவங்க எல்லா சோசியல் மீடியா பக்கத்துலயும் சரி பயங்கரமான ஹாப்பியா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரியோ ராஜுக்கு அடுத்து ஒரு குட்டி தொகுப்பாளினி வீட்டு ரெடி ஆயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு இருக்காங்க. ஸோ எஸ், ரியோ ராஜ் அவர்கள் இப்பவுமே ஹாப்பியா இருங்க அண்ட் ஸ்ருதியும் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அண்ட் ரியோ ராஜ், உங்களோட படம் வந்து காத்துட்டு இருக்கு இல்லையா ரிலீஸ்க்காக, நாங்களும் அதை பத்தி அவ்வளோ காத்துட்டு இருக்கோம். Congratulations for that film. ஒரு குட்டி தேவதை வீட்டுக்கு வந்துட்டா இனிமே எல்லாமே நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ அண்ட் சஞ்சீவ் உங்கள்ட்ட இருந்து நிறைய நிறைய சீரியல்ஸ் இன்னும் உங்க ஃபேன்ஸ்ல எதிர்பார்க்கறாங்க, அதை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நீங்க Suriya வெற்றிமாறன் காம்பினேஷனுக்காக காத்துட்டு இருக்கீங்களா, இல்ல Suriya சிறுத்தை சிவா காம்பினேஷன் காத்துட்டு இருக்கீங்களா, இல்ல Suriya பாண்டியராஜ் காம்பினேஷன் காத்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. Bye from Swathi Krishnan.